வாழ்க வளமுடன். சுகம் சூழ்க. நற்பவி நற்பவி நற்பவி. இறைவனோடு இணைந்திருப்போம். அறுபத்தி நான்கு சிவ வடிவங்களில் ஒருவராக காட்சியளிப்பவரே தட்சிணாமூர்த்தி. ஞானத்தின் பொருளாக இருக்கும் இவரை நாம் வழிபாடு செய்வதன் மூலம் நல்ல அறிவும் தெளிவும் ஞானமும் பெற்று பெருவாழ்வு வாழலாம். தென்திசை நோக்கி அமர்ந்திருக்கும் இவரை குரு பகவான் என்றும் நாம் அழைப்பதுண்டு. சிவகுருவான இவரை ஒருவர் வழிபடுவதன் மூலம் ஏராளமான பலங்களையும் புண்ணியங்களையும் பெற்று வாழ்வில் சிறந்த நிலையை அடைய முடியும். அவருக்குரிய திருநாமங்கள்: ஓம் அல்லல் அறுப்பவனே போற்றி, ஓம் அகந்தை அழிப்பவனே போற்றி, ஓம் அபயகரத்தனே போற்றி, ஓம் ஆச்சார காவலே போற்றி, ஓம் அருளாளனே போற்றி, ஓம் அடைக்கலனே போற்றி, ஓம் ஆதிபகவனே போற்றி, ஓம் ஆனந்த உருவே போற்றி, ஓம் இருள் நீக்குபவனே போற்றி, ஓம் ஓங்கார நாதமே போற்றி, ஓம் கைலை நாதனே போற்றி, ஓம் கங்காதரனே போற்றி, ஓம் கலையரசே போற்றி, ஓம் கருணை கடலே போற்றி, ஓம் குணநிதியே போற்றி, ஓம் குருபரனே போற்றி, ஓம் சதாசிவனே போற்றி, ஓம் சச்சிதானந்தமே போற்றி போற்றி, ஓம் சித்தியளிப்பவனே போற்றி போற்றி.